Hello, I am Muthuraman. Madurai tungsten பிரச்சனை தாங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு பரபரப்பு ஏற்படுத்தி உள்ளது. அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, Madurai tungsten surangam ஏல விட்டது வந்து ரத்தம் எல்லாம் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. அதனால அங்கே இருக்கிற ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட கிராம மக்களுங்க செலிப்ரேட் எல்லாம் பண்ணிட்டு தான் வராங்க. நான் அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போது டெல்லியில் அமைச்சரை வந்து சந்தித்த மக்கள் வந்து கூறுவது என்னன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த மாதிரி News எல்லாம் தெரியணுமா, என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு பெல் பட்டன் டிங்குன்னு அமைக்கிறீங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான உரிம ஏலத்தை ரத்து செய்ய முடிவெடுப்பு உள்ளதாக மத்திய அரசு வந்து தெரிவித்து வந்து உள்ளது. இந்த சுரங்கம் வந்து அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் போராடி வந்த நிலையில் உள்ளூர் மக்கள் டெல்லியில் நேற்று நேற்றுனா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அன்று மத்திய நீலகிரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து பேசியதை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி வந்து உள்ளது. டங்ஸ்டன் சுரங்கத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள பகுதியில் அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாரம்பரிய தலம் மற்றும் பல கலாச்சார பாரம்பரிய தலங்கள் உள்ளனர் என்று விவசாயியான குழுவினரான மத்திய அமைச்சரிடம் எடுத்தறிந்து உள்ளனர் என்று மத்திய அரசின் செய்தி குறிப்பில் வந்து குறிப்பிட்டு உள்ளது. விரிவான விவாதங்களுக்கு பிறகுதான் இப்பகுதி பல்லூர் பாரம்பரிய தளத்தின் முக்கியத்துவத்தின் சரி பாரம்பரிய உரிமைகளை பாதுகாப்பில் மத்திய அரசின் உரிமைப்பாட்டையும் கருத்தில் கொண்டுதான் டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய முடிவு வந்து செய்யப்பட்டுள்ளதா என்று கூறப்பட்டுள்ளது. மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் கடந்த வருடம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அன்று அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டாரத்தில் உள்ள நாயக்கர்பட்டியில் சுமார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தோரு ஐக்டோர் ஐக்டோர்னா ஏக்கர் பரபரப்பிலான டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை வந்து குத்தகைக்கு வந்து விடுவதாக தொடர்பான ஏல அறிவிப்பு வந்து இடம்பெற்றுள்ளது. இந்த ஏலத்தில் தான் வேந்த நந்திவின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் லிமிட் நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டதாக கடந்த வருடம் நவம்பர் மாதம் அறிவிப்பு ஒன்று வெளியானது. கனிம மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட திருத்தம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த ஏலம் வந்து நடத்தப்பட்டதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் வந்து கூறியுள்ளது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைந்ததால் பல்லுயிர் பெருக்க மண்டலமாக மாநில அரசால் அறிவிக்கப்பட்ட அரிட்டாப்பட்டி முழுமையாக வந்து அழிந்துவிடும் என கூறி இதற்காக சூழலில் ஆர்வலர்கள் கடும் ஒரு எதிர்ப்பையும் தெரிவித்து வந்து உள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல தான் நவம்பர் மாதம் வேலூர் அரிட்டாப்பட்டியில் உள்ளடக்கிய பகுதியை தமிழ்நாட்டின் முதல் பல்லுயிர் பெருக்க ஒரு பாரம்பரியமாக தலமாக மாநில அரசு வந்து அறிவித்து வந்து உள்ளது.
தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் இந்த அரசை வந்து வெளியிட்டுள்ளது. அதில் தமிழ் கல்வெட்டுகள், சமணர் படுக்கைகள், ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான குடைவரை கோவில்கள், ஏழு சிறு குன்றுகளை வந்து தொடர்ச்சியாக இப்பகுதி வந்து கொண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இப்பகுதியில் எழுபத்தி ரெண்டு ஏக்கர்கள், இருநூறு இயற்கை நீரூற்று குளங்கள் மற்றும் மூன்று தடுப்பணைகள் உள்ளதாகவும், வெள்ளை வல்லாறு, செம்மரவு வல்லாறு, பாம்புண்ணி கழுகு உட்பட்ட இருநூத்தி ஐம்பது பறவைகளும் அலகு, மலைப்பாம்பு, தேவாங்கு போன்ற உயிரினங்கள் வந்து வாழ்வதாக அரசாணை வந்து கூறப்பட்டுள்ளது. மத்திய சுரங்கத்துறையின் அறிவிப்பு எதிராக மதுரையில் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம சபையில் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டுள்ளது. மக்கள் போராட்டம் தீவிரம் அடைந்த நிலையில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான மாநில அரசு அனுமதிக்கவில்லை என தமிழ்நாடு அரசு விளக்கம் வந்து அளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில், இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்துடன் இருந்து தமிழ்நாடு அரசு எந்த ஒரு விண்ணப்பம் வந்து பெறவில்லை, அனுமதி வந்து வழங்கப்படும் என கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தான் டங்ஸ்டன் சுரங்க உரிமை ஏலத்தை ரத்து செய்யுமாறு மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்று தனி ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானத்தை தான் இன்றியமையாத கனிமங்களின் உரிமையை மாநில அரசின் அனுமதியின்றி மத்திய அரசு ஏலம் விடக்கூடாது என கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மூணாம் தேதி அன்று தமிழக அரசு வந்து வலியுறுத்தி வந்து உள்ளது. இதையும் மீறி நீங்க ஏலம் நடவடிக்கை வந்து விட்டால் மத்திய அரசு வந்து மேற்கொண்டதாக கண்டிக்கத்தக்கது என தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்து வந்து உள்ளது. டங்ஸ்டன் உரிமம் வழங்கப்பட்ட பகுதியானது குடைவரை கோவில்கள், சமண ஒரு சிற்பங்கள், தமிழ் பிராமி வட்டெழுத்தங்கள், பஞ்ச பாண்டவர்கள் படுக்கைகள் ஆகிய வரலாற்றின் ஒரு சின்னங்களுக்கும் சரி அருகே வை உயிரினங்கள் வாழ்வாதாரம் வந்து உள்ளதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டது. இப்பகுதி சுரங்க நடவடிக்கை வந்து மேற்கொள்வதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீர்மானத்துக்கு முன்பாக பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எந்த காரணம் கொண்டும் தமிழ்நாட்டுக்குள் வந்து டங்ஸ்டன் சுரங்க திட்டம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இல்லை. ஒருவேளை டங்ஸ்டன் சுரங்கம் வந்து வந்தால் நான் வந்து முதலமைச்சர் பொறுப்பில் வந்து இருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்காரு. கடந்த வருடம் நவம்பர் மாதம் முதல்ல தான் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக எதிராக அப்பகுதி மக்களும் சரி விவசாயிகளும் சரி தொடர் ஒரு போராட்டத்தை வந்து மேற்கொண்டு வந்து உள்ளனர். இந்த நிலையில் தான் இன்று ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்க மத்திய அரசு விடுத்த ஏலம் ரத்து செய்யப்பட்டது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.